திருவாவடுதுறை ஆதீனத்தில் இருபத்தி மூன்றாவது குருமூர்த்திகளின் குரு பூஜை சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருவாவடுதுறையில் பதினான்காம் நூற்றாண்டில் குரு முதல்வர் நமச்சிவாய மூர்த்திகளால் தோற்றுவிக்கப்பட்ட தொன்மையும் முதன்மையுமான சைவ ஆதீனம் அமைந்துள்ளது. திருவாவடுதுறை ஆதீனத்தின் இருபத்தி மூன்றாவது குருமகா சன்னிதானமாக அருளாட்சி செய்த சிவபிரகாச தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு கார்த்திகை சதயம் நாளில் பரிபூர்ணம் அடைந்தார். தொடர்ந்து ஆண்டுதோறும் கார்த்திகை சதயம் திருநாளில் இருபத்தி மூன்றாவது குருமூர்த்திகளின் குரு மூர்த்தத்தில் குரு பூஜை நடைபெறும். இவ்வாண்டு கார்த்திகை சதயம் திருநாளான இன்று திருவாவடுதுறை மறைஞான தேசிகர் தவபோவனத்தில் அமைந்துள்ள இருபத்தி மூன்றாவது குருமூர்த்தி சிவபிரகாச தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் குரு பூஜை விழா நடந்தது. குரு பூஜையை முன்னிட்டு இருபத்தி மூன்றாவது குருமூர்த்திகளின் குரு முகூர்த்தத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் திருவாவடுதுறை ஆதீனம் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் செய்து வைத்தார். தொடர்ந்து குரு மகா சன்னிதானம் குரு பூஜை நூல்களை வெளியிட்டு பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். தொடர்ந்து மாகேஸ்வர பூஜை நடந்தது.